Come on. தகவல் வெளியே வந்துச்சு.
இது பொய்க்க.
ஆனா அத்தார் கவலைப்பட போறார் வீடியோ பார்த்துட்டு, நம்மளோட பேரை சொல்லிட்டாலே.
எனக்கு தெரியாதானே.
உள்ள உள்ள உள்ள.
காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேட்கறேன்.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போடா.
என்னடா சூரிய வந்து போச்சு? ஏத்துடா டேய்.
உள்ள போயா. மரியாதை உனக்கு ஆடு ஆடு. வேலாடு. ஓய் ஆடு. Come on. Video பண்றதுக்கு ஆடு. அதுக்குள்ள பாட்டு போல. போ, போ. என்ன பண்ற? ஆய், ஓகே, ஆமா, அத போடுறான், இதை நிப்பாட்டுறான். நீ போ. அப்படி போடு. கீச காட்டுறியா? அப்ப ஆனா கஷ்டமா இருக்கா?
நூத்தி போயிடுதுடா. டேட்டா இல்லடா, டேட்டா வேலை செய்ய மாட்டேங்குது. கவரேஜ் இல்லை, வேற இல்லடா, கவரேஜ் இல்லடா. டயலாக் தான் முடியலடா. அப்போ ஓகே, கனெக்ட் பண்ணு, கனெக்ட் பண்ணு.
DJ Alvaran.
Coverage இல்ல, வந்து கவரேஜ் டேய், எந்த கனெக்ட் பண்ண, உந்த கனெக்ட் பண்ணடா, வைஃபை போடா. ஆ, அது காடு போறோம். சரி, அவ தங்கச்சிக்கு முதல்ல இனிய பூ புனித நீராட்டோட வாழ்த்துக்கள். என்ன? நல்ல பச்சை கலர்ல ஜெகஜோதியா இருக்கு. அந்த குடும்ப கலர் தான் பச்சை கலர். அன்னைக்கு வந்த ஒரு பர்த்டேக்கு அந்த பச்சை கலர். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் பச்சைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய பொருத்தம் நினைக்கிறேன். அப்படியா? ஓ, பச்சை கொடி காட்டுறதா? ஆனா உனக்கு எந்த கொடியும் காட்ட இல்லை. சரியா? சரியா? ஆ, நல்லா இருக்கு. மேக்கப் நல்லா இருக்கு. யார் போட்டுவிட்டது? எந்த அத்தை? நினைச்சேன் அவளாதான் இப்படி போடல நிக்கிறா. சரி, ஓகே. அப்ப அவ நல்லா போடுவான்னு தெரியும் உங்களுக்கு. சரியா? நல்லா மேக்கப் பண்ணி நல்லா போடுவா. அதனால உங்களுக்கு ரொம்ப அழகா போட்டிருக்கா. என்ன செமையா இருக்கு. ரைட், எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நாங்கள் TND Surprise delivery எங்களுக்கு தெரியுமா? ஓ, அன்னைக்கு ரகசியம் ஒன்று காய்ச்சா தெரியுமா? தெரியுமா காய்ச்சது என்ன காய்ச்சினாங்க? ஆ, சர்ப்ரைஸ் தான். சரி, அப்ப தங்கச்சிக்கும் இன்றைக்கு நல்ல நாளாண்டபடியால சரியா எங்கள் உலக சில பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கொடுத்துட்டு போனோம். வந்து நாங்கள் கொடுத்துட்டு நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா என்ன உங்களோட கவரேஜ்ன்றது எங்களுக்கு தெரியாது. சரியா? இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஆடிட்டோம். மிச்சம் பிறகு ஆடுவோம். முதல்ல சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருங்க. சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் மிக்கி வாங்கி கொடுப்போம். ரைட், சரி. அது மகிழ்ச்சியான விஷயம் இல்ல? என்ன என்னட்டு மகிழ்ச்சியான விஷயம் தான் அந்த சம்பவம் இல்லையா? எனக்கு என்ன நீ ரொம்ப சேடா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. ஏன் ஏலாம இருக்கா? டயர்டா இருக்கா? இன்றைக்கு மட்டும் தானே களைச்சிட்டியா? ஓ, அந்த ஓமுலே தெரியுது. சரி, பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? ரைட், அதோட சேர்த்து ஒரு பழக்குடை. சரி, நிறைய பழங்கள் வச்ச மாதிரி ஒரு பழங்கள் கொடுத்து விட்றீங்கன்னா. ஓ, பழம்னா விருப்பமா? நிறைய சாப்பிடுவீங்களா? நிறைய சாப்பிடுறீங்க. சரி, உடம்பு வைக்கிறதா தெரியலையே. அக்கா பறிச்சு சாப்பிடலாம் உங்களே? ஆ, அக்கா பறிச்சு சாப்பிடலாம் பழக்கம் உங்களுக்கு? உங்களோட சாப்பாடுலாம் பறிச்சு சாப்பிடலாம். ஓமா இல்லையே?
ஓம் சில வரைப்பா சில இதுல வரைக்க மாட்டேன்.
அவளுக்கு வயிறு ஃபுல்லா விட்டுருவாள், அவளுக்கு சாப்பிட்டு போடுவா. அப்படியா? சரி, ஓகே. இப்ப பழக்கூட சேர்த்து உங்களுக்கு ஒரு பிரயோகம் வந்தது, சரியா? யாருன்னு தெரியுமா கொடுத்தது?
சரியா?
தெரியாது, உண்மையா தெரியாது.
சத்தியமா தெரியும்.
கண்டுபிடிக்க மாட்டீங்க, கண்டுபிடிக்க மாட்டீங்களா? ட்ரை பண்ணுங்க. யாரா இருக்கு? பெரும்பாலும் தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரியும். நான் கொடுத்தது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு கூட தெரியாது. இந்தா பாத்தீங்க, உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்ன கையை காட்டுறீங்க?
அக்காவும் அத்தாரும்.
அக்காவும் அத்தாருமா? அச்சோ, இப்ப அத்தான் கவலைப்பட போறார். நம்மளோட பேரை சொல்லிட்டாலே நாம கொடுக்காம கவலைப்பட போறார். கொடுத்தவங்க தான் இருக்காங்கப்பா. அத்தான் விளையாடல, அத்தார் கொடுக்கல. ஆனா அத்தார் கவலைப்பட போறார் வீடியோ பார்த்துட்டு, நம்மளோட பேரை சொல்லிட்டாலே.
எனக்கு தெரியாதானே, தெரியாம நான் கொடுத்தாலும் சொல்லலாம் தானே.
அதைத்தானே கேட்கிறேன் நான், உங்களுக்கு தெரியாததானே கேட்கிறேன் நான், கண்டுபிடிக்க சொல்லி. அத்தார் இல்ல, அக்காவும் இல்ல, வேற யார்?
இப்ப
என்ன ஒரே பிடிக்கிறவங்களா? ஒரே என்ன ஒரே தான் பிடிப்பாங்க.
ஆ
ஓடுற என்ன ஒரே பிடிப்பாங்க. அவன் தான் கொடுத்தது. அவன் யாரு நீங்க கேட்டாலும் கேட்பான். ஐடியா இல்லையா? சரி, இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி ரொம்ப மிஸ் பண்றேன். கொடுத்தது
அப்ப தர
அத்தார வரதும் இல்லையா?
ஆ
அத்தார தவிர வேற யாரும் இல்லையோ? அப்ப புற அத்தார தரண்டா அது என்ன அத்தார்?
இருக்கிறீனா அத்தை அக்காட ஹஸ்பண்ட் அத்தை
அத்தான் அது நல்ல தார் ரோடா ஏதோ ஏதோ இல்ல அத்தான்.
தானா ஏதோ
அவாதான் அவர் அப்படி கூப்பிடுறது அத்தார் ரெண்டு
நீங்க தான் அப்படி சொல்றீங்க. அவதான் அத்தான்னு கூப்பிடணும்.
மரியாதை நிமித்தம் என்ன? அத்தான்னு கூட மரியாதை இல்ல, அத்தாருன்னு கூட மரியாதை எப்படியா? அப்ப அக்கா எப்படி கூப்பிடுறீங்க? கக்கா அப்படின்னா அக்கா கக்கா அக்கா அதான் அவள் ஜான்டாள்ரா.
அக்கா.
சரி, ஓகே, சூப்பர். இந்த பிரேம் கொடுத்துருமா? சரி, பாருங்க யாருன்னு தெரியும். சரி, ரொம்ப எல்லாம் குழப்ப முடியாது. நல்லா படிக்கிறீங்களா? ஓகே, என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? வளர்ந்து வளர்ந்து என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல?
ஆ லோயர்.
ஆத்தாடி கொஞ்சம் கவனமா இருப்போம். அப்ப பெரும்பாலும் எங்களுக்கு ஃப்ரீயா அந்த கேஸ் வாங்குறதுக்கு உதவும். உண்மையா தானே? லோயர் தானே? சூப்பர். ஏண்டா அதை வேற நீ ஞாபகப்படுத்துற?
ஆ அத்தானும் அக்கா.
அது எனி பிடிக்கிற போடுறோ இல்லையா பிடிக்கும் உடம்பா பிடிச்சா மடக்கலாம். சரி, காட்டு எங்களுக்கு. வாவ், அழகழகான புகைப்படங்கள்லாம் போட்டு சரியா. அத்தான் அந்த அக்கா நல்லா இருக்கு. பிரேம் யார் செய்தது தெரியுமா?
ஆ
யார் செய்தது தெரியுமா? அந்த பிரேம் அடிவா கொண்டு போய் என்னடா
யாரு? ஆ இவர்.
சரியா? அப்ப அக்கா வந்தாங்கன்னா இந்த மாதிரி குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் பண்ண சொன்னாங்க. நீங்க நல்லா ஆடுவீங்களா, அதனாலதான் மிக்கியை கொண்டு போக சொன்னாங்க. அதான் மெயின். ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? சூப்பரா இருக்கா? ரைட், என்ன சொல்ல போறீங்க அத்தாருக்கும் அக்காவுக்கும்?
ரொம்ப ரொம்ப thank you.
Okay, எந்த நாடு நீங்கள்?
ஆ, அவரா?
எந்த நாடு? இல்ல நீங்க ஸ்ரீலங்கா.
நாங்க ஸ்ரீலங்கா.
இல்ல போறீங்க கேள்விப்பட்டேன் நான்.
ஏ, என்னது?
நீங்க போறீங்களா ஏதோ நாட்டுக்கு?
யாரு சொன்ன இந்த கதை?
தகவல் கசிஞ்சிச்சு, சாரி, தகவல் வெளியே வந்துச்சு.
ஆ, இது பொய்க்கதை.
நான் இருப்பேன் தானே. அத்தாச்சி வெளிநாடு போகட்டும், பிறகு இருக்கு சிம்பவமா.
ஆ,
நீங்க வெளிநாடு போவீங்க சோரா?
இல்ல.
போவீங்க. அக்கா போயிருங்க இல்ல? அக்கா போனா அக்கா விட்டு தங்கச்சி எப்படி இருக்கும்? தங்கச்சி மூத்த வேணும். நீங்க லோயர் இங்கே ஆகல, அங்கதான்.
நீங்க டிக்கெட் போட்டுத்தாங்க, நான் போறேன்.
அப்பா ரெடி போறதுக்கு. சரி, எதுவாக இருந்தாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க வாழ்த்துக்கள். உங்களுடைய லோயர் கனவு பயணம் இன்றிலிருந்து ஆரம்பிக்கட்டும். சரியா? மகிழ்ச்சி. எப்பயும் மகிழ்வா இருங்கோ, மகிழ்ச்சியா இருங்கோ. அது மாதிரி என்ன ஜுவலும் இருக்கு. சரி, அதையும் வாங்கி பார்த்துருவோம். நீங்க விடுங்க, வாங்கி பாருங்க ஒருக்கா. அவனே கிளிக்கு பாக்குறான் என்ன இருக்குன்னு.
கிழிச்சு பார்க்க கூடாது.
டவுட் இல்ல, பார்க்கல அவன் என்ன இருக்குன்னு. என்னது?
பிரேஸ்லெட்.
சரி, விலை மதிப்பீடு தானே, அப்படிதான் அப்படியா? இருங்க இருங்க, அக்கா போடுவா. அவ்வளவு ஆர்வம் மாப்பிள்ளைக்கு. சரி, அப்ப அடுத்த ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு நாங்க போயிடுவோம். சரியா? பிடிச்சிருக்கா உங்களுடைய நகை? அழகா இருக்கு. அளவா இல்லாட்டி தாங்க, பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல.
ஓகே ஓகே, வேணாம் வேணாம், உங்களுக்கு வேண்டாம். தாங்க.